போவோமாண்ணே? உங்களோட Favourite team Kavya காவியா கிட்ட பேசிட்டு தான் வந்திருப்பீங்க எப்படியா?
போவோமா? favourite team பக்கம் போவோமா? ஆமாம் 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 ஆமாம். நல்லா அவங்க கலாநிதி மாறன் பொண்ணு காவியா நினச்சிருப்பாங்க. நான் எகுத்து வீட்டில் இருக்க காவியா அது சொல்லிடுறேன். ம்,
சரி ஓகே. இது என்ன வாய்ஸ், மனசில் வலிக்கிற வாய்ஸா?
கடுப்பில் வருது இதெல்லாம்.
ஓகே
ஒன்றுக்கே வழி இல்லையா, அதில் இது வேறன்னு சொல்லிட்டு அங்கேயே இந்த சந்தோஷ் கேட்டுட்டு இருக்கான் பாரு.
சரி ஓகே, welcome யார் கொடுப்பா?
All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸோ ஆமாண்ணா, பதினஞ்சு பேர் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
என்னப்பா srh தரப்பா?
எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணாங்க ஞாபகம் இருக்காண்ணே?
ஆ, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாலு ஒரு அஞ்சு பேர் ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க.
அஞ்சு பேர்.
ஆமாம், ம்,
மொத்தமாக இருபது பேர் தான் ஸ்குவாடில் இருக்காங்க. நிறைய அமௌண்ட்ஸ் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுமே அஞ்சு லட்சம் பேலன்ஸ் இருக்குது இவங்ககிட்ட.
பரவாயில்ல, நல்ல பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்களா? எதுக்கு இருபத்தி நாலு பிளேயர் எடுத்து வச்சுக்கிட்டு?
சரி ஓகே, நான் சொல்கிறேன் நல்ல பிளேயர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள்.
Yeah,
Ishan Kishan, இவங்க அதிக அமௌண்ட்டுக்கு எடுத்த பிளேயர் இந்த ஆப்ஷனில் இவர் தான். பதினோரு கோடி இருபத்தஞ்சு லட்சம்.
one down player ready.
இவங்க இவங்களோட டாப் த்ரீ ஃபிக்ஸு.
Yes, அதான் நம்பர் த்ரீ ரெடி ஆயிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டொமஸ்டிக்ல விக்கெட் கீப்பிங் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிளேயரு.
ஆமாம், இஷான் கிஷன் கீப்பிங் பண்ண சண்டை மட்டும் போடாதீங்க, பேட்ஸ்மேனை மட்டும் ஆடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது சொல்லிக்கிறேன்.
ஆனால் அவர் வெளில விட்டால் ஃபீல்டிங் சரியாக பண்ணுவார் பண்ணுவார் ஓரளவுக்கு.
பண்ணுவார்.
பட் ஆனால் கிளாஸனை வெளில அனுப்பலாமா இல்லை வெளில வருவாரா தெரில, பார்க்கலாம்.
சரி, அதுக்கப்புறமா புவனேஸ்வர் குமார் பிளேஸில் ஒரு பிளேயர் எடுத்திருந்தாங்க. இப்போ ரீசன்ட் சென்சேஷனல் இவர் தான், முகமது SHAMI.
முகமது SHAMI இது நல்ல பிக்கு.
பத்து கோடி செம பிக்கு. பத்து கோடிக்கு SHAMI எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல மற்ற டீம்ஸு. இந்த மாதிரி சில வேலைகள்லாம் srh செம்மையாக பண்ணியிருக்காங்க.
பட் ஷமிக்கு ஒரு ஷமிக்கு இப்போ பெரிய ஒரு பொறுப்பு இருக்குடா தம்பி. நட்ராஜன் இடத்தையும் புவனேஸ்குமார் இடத்தையும் அவர் கரெக்டாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்.
ஒன்னாலாம் ஃபில் பண்ண முடியாது, ஒருத்தர் இடத்த தான் ஃபில் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள்.
ஒருத்தர் இடத்த
எதுன்னு சொல்லுங்கள்.
ஓகே, அது வந்து கண்டிப்பாக பார்த்தோன்னா இவரோட இடம் தான் அப்படின்னா பெஸ்ட்லி புவியோட இடம் தான்.
BHUVI,
ஏன்னா இவரும் ஸ்விங்கரு, அவரும் ஸ்விங்கர். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த பக்கம் போயிடலாம். ம்,
ஆனால் BHUVI அளவுக்கு கிடையாது,
புவியோட நல்ல அப்படி சொல்ல முடியாது, ஒத்துக்கிற ஒத்துக்கிற அக்செப்டட் அக்செப்டட் அக்செப்டட்.
அவ்வளோதான். வேணா நட்டோட இடத்த இவரை வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இவர் பேட்டிங் ஆடுவார்னா நட்டு அளவுக்குலாம் விளையாடுவார்.
நட்டு
HarshAl Patel எட்டு கோடி.
HarshAl Patel, HarshAl இதை வந்துட்டார்ல, அவ்வளோதான்.
பர்பிள் பட்டேல்
அப்படி சொல்லு, இதை வந்துட்டார்ல தலைவன்.
தலைவன் விக்கெட்லாம் எடுத்துருவாரு, ஆனால் அது இம்பாக்ட் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அவரோட டெய்லர் தான் எடுப்பார், பார்த்துக்கோங்க.
பட் பரவாயில்ல. ஆனால் இருக்கிற வரைக்கும் டீமுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணி கொடுக்குற பிளேயர் தான் HarshAl Patel. ஆர்சிபிக்கு நல்லா பண்ணியிருக்காரு அண்ட் பஞ்சாபுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம், ஆல்ரவுண்டர் வேறு அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு நாளில்.
பார்க்கலாம். ஏ டெஃபினெட்லி அது அப்படிதான் இருக்குது. நானும் பார்த்த லிஸ்ட்டில் கூட அப்படிதான் இருக்குது.
அமெரிக்கா ரிட்டர்ன் வேறு, பார்த்துக்கோங்க.
srhல எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்கப்புறமா என்ன எனக்கு தெரிஞ்சு srh பண்ணாலே ஒரு பெஸ்ட்டு பிக்குன்னு சொல்லுவேன். இவர் கண்டிப்பாக ஆடுவார் உள்ள.
ம்,
அதாவது அப்துல் சமாது, சபாஷ் அகமது இடத்த ஃபில் பண்ணுறதுக்கான பிளேயராக நான் பார்க்குறேன் முன்னாடி சீசன்லேருந்து.
யா,
அபினவ் மனோகர் மூணு கோடியே இருபது லட்சம். இவருக்கு அது ஒர்த்தா? அதாவது முப்பது லட்சம் பேஸ் பிரைஸ் வந்து மூணு கோடியே இருபது லட்சம் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கர்நாடகா பிரீமியர் லீகோட leading run scorer. So அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவரை ஜிடி பெருசாக யூஸ் பண்ணலாம், இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
highest run scorer கண்டிப்பாக. ம்
அதுக்கப்புறமா ராகுல் சகர்னு மூணு கோடியே இருபது லட்சம்.
ம்
ஸோ எப்படி பார்க்குறீங்க ராகுல் சகர்?
அவ்வளோதான். நல்லா இது இது ஸ்பின்னர் அவங்க டீமுக்கு தேவைடா தம்பி. ஸ்பின்னர் வந்து பெருசாக இல்லை, அதனால ஆமாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம், லாஸ்ட் டைமுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க.
கமெண்ட்ஸ்லாம் கதறிட்டு இருந்தா அப்படி.
நீங்கள் அபிஷேக் சர்மா வச்சு ஸ்பின் ட்ரை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அவரும் போடுவார்ப்பா. ஆனால் பட் என்ன ஃபுல் டைமாக ஒரு ப்ராப்பராக பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்பின்னர்னா ராகுல் சகர் டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஸோ எஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் எக்கச்சக்கமாக. ஸோ கண்டிப்பாக இந்த டீமுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷன். ம்,
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் ஜாம்பா ரெண்டு கோடியே நாற்பது லட்சம்.
பெஞ்சில் உட்கார வைக்கலாம். சம்டைம் வந்து ஆஸ்திரேலியான்றதால கமின்ஸ் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து உள்ள தூக்கி போடலாம்.
ராகுல் சகர் தானே உட்காருவார், நீங்கள் வேறு தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க.
இல்லை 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 என்னை பொறுத்த ராகுல் சார் போட வைப்பார், ஆடம் சாம்பா உட்கார வைப்பார் பாரு. ம்
நீங்கள் பஞ்சாப் கிங்ஸ் ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
என்னண்ணே?
நீங்கள் ஆஸ்திரேலியன் பிரீமியர் லீக் இது அஞ்சு பேர் அங்கே ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ். அது அந்த டீம் வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓ நீ அப்படி வரியா?
அதுக்கப்புறமா சிமர்ஜீத் சிங் ஒரு கோடி ஐம்பது லட்சம்.
ம் யா, இது நல்ல ஆப்ஷன். சென்னை சூப்பர் கிங் ஆடிட்டு இருந்த பவுலர் தான் அவர். பட் இருந்தாலும் அவர் எங்கேயுமே ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காரு. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க, சில முக்கியமான மேட்சஸ்லாம் ஆட வச்சிருப்பார் தோனி. சாரி ருதுராஜ் கெய்க்வாட் தோனி ஆட வச்சிருக்காரு.
தோனி தான், தோனி தான்.
ஆமாம், ஆப்வியஸ்லி. ஸோ
இவர் வந்து பேக்கப் தான் சமிக்கு, ஆர் HARSHAL பட்டேலுக்கு பேக்கப்.
ஓ ஃபைன். ம் நெக்ஸ்ட்டு
ஈஷன் மலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் ஃப்ரம் ஸ்ரீலங்கா, ஒரு கோடி இருபது லட்சம்.
மீஷன் மல்லிகா. ம் ம் ம்
இவருமே நல்ல பிளேயர். ரீசெண்டாக பெருசாக அவரை வந்து ரேட் பண்ணுறாங்க ஈஷன் மலிங்கா. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல பிக். ஏன்னா அங்கே தான் முத்தையா முரளிதரன் இருக்கிறதுனால அவரோட இன்ஃப்ளூயன்ஸ்லேயே அவர் எடுத்திருக்காங்க.
நைஸ் நைஸ் நைஸ்.
அதான் கோச்சிங் டிபார்ட்மெண்ட் யார் இருந்தாலும் ஒரு கோட்டா கிடைச்சிருதுல்ல.
ஓ
ஓகே, அதுக்கப்புறமா Brydon Carse unknown commodity base பேஸ்க்கே எடுத்திருந்தாங்க. ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் எடுக்கணுமே எடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. தெரில எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா ஆஸ்தான பிளேயர் மேபி இவர் கூட சமிக்கு வந்து பேக்கப் இருக்கலாம். ஆல்ரெடி இவங்க டீமில் ப்ளே பண்ணி இம்பாக்டை கொடுத்த பிளேயர், எம்எஸ் தோனி வந்து உருவாக்கின ஒரு பிளேயர் ஜெய்தேவ் உனட்கட்.
எம்எஸ் தோனி உருவாக்குன பிளேயர் இல்லை, எம்எஸ் தோனிக்காக உருவாக்கிட்ட பிளேயர் அவர். போடுறப்பெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருப்பார் தோனி.
இல்லைன்னா ஆர்பிஎஸ் ஆர்பிஎஸ்
என்ன விளையாடுறியா? ஆ அப்படி வேணா சொல்லு. ஒரு டீம்ல போட்டப்பெல்லாம் போட்டு போட பொழந்துட்டு இருப்பார் பாரு.
அதுக்கப்புறமா ரீசெண்ட் ஸ்ரீலங்கன் சென்சேஷனல் ஒரு யங் டேலண்ட்டு கமிந்து மெண்டிஸ் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க.
ம் ம்
அவர் ஆடின இன்னிங்ஸ்க்காகவே அவர் எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஐபிஎல் ஆட வைப்பானான்னு எனக்கு தெரியாது.
yeah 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 wait பண்ணி பார்க்கலாம்.
இவரும் நம்மளோட முத்தையா முரளிதரனோட கோட்டால தான் வராரு.
ஓகே, வரட்டும் வரட்டும், எல்லாரும் வரட்டும், பார்க்குறேன்.
அண்ட் அது இல்லாமல் ஜீசன் அன்சாரி நாற்பது லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல பிக்கு. அதுக்கப்புறமா srh எடுத்த பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் பேபி.
அதான் அர்ஜுன் டெண்டுல்கர் எடுத்தாங்க மும்பை இந்தியன்ஸ். அப்புறம்னா
அது சச்சினோட பேபிங்க, இது சச்சின்.
ஆ ஓ பேரே சச்சின். ஆமா, நம்ம ஒரு பிளேயர் இருக்கார்ல. ஐயோ சாரி, ஆர்சிபி யார் இருக்காருன்னு நினைக்கிறேன். I think.
ஆமாம் ஆமாம், அவர் தான் அவர் தான்.
ஆமா ஆமா ஆமா.
முப்பது லட்சம் பேஸ் பிரைஸ் எடுத்திருந்தாங்க ஃப்ரம் கேரளா. கேரளா டீமோட ஸ்மார்ட்டு ரஞ்சி டிராஃபி சஞ்சு சாம்சன் இல்லைனா இவர் தான் கேப்டன்.
யாரு?
சஞ்சு சாம்சன் அந்த டீமுக்கு இல்லைன்னா கேரளா டீமோட கேப்டன் சச்சின் பேபி தான்.
ஆ சச்சின் பேபி தான்.
ஓகே, அது இல்லாமல் அனிகேட் வர்மா அண்ட் அதர்வா டைடி ரெண்டு பேரையும் பேஸ் பிரைஸ் முப்பது லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க.
பேபி
அதர்வா டைடியே மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அனிகேட் வர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டொமஸ்டிக் டேலண்ட். இது வந்து srh எடுத்திருக்கிற பிளேயர்ஸ். எஸ்ஆர்ஹெச்சோட ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற மார்க்கு இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. பத்துக்கு எவ்வளோ நீங்களும் கொடுத்துருங்க கீழே கமெண்ட்டில்.
பத்துக்கு eight point nine.
Eight point நைனா? ஏன்
அதுக்கு முன்னாடி இருக்க டீம் நல்லா தானே இருக்குது. ரீடைன் பண்ண பிளேயர் லிஸ்ட் நல்லா தானே இருக்குது.
நான் என் ஆப்ஷன் தானே கேட்டேன்.
எனக்கு ஆக்ஷன் கேட்டிங்கன்னா எயிட் கொடுக்கலாங்க.
எயிட் கொடுக்கலாம்.
எயிட்டு ரெண்டு மார்க் வந்து சில இடத்துல சில பிளேயர்ஸ் விட்டுருக்காங்க.
எதுக்காக அந்த ரெண்டு மார்க் போகுது? உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது எனக்கு. இருக்கிற எக்ஸ்ட்ரா கேள்வியில் கேட்குறது தானே.
கொடுத்துட்டு விடுற ஒன்று இசாக் இதான் தூக்குறது அதான் தூக்குறதா சொல்லிட்டு இருக்காரா தேவையில்லாம.
ஓகே, ஒரு நல்ல பிக்கு. பட் முத்தையா முரளிதரன் வந்து வெளியே சொல்லியிருந்தார்,
எங்கே தேமா அந்த ரெண்டு பாயிண்ட் விடுறேன் நான். அவங்களுடைய கோர் டீமா நடராஜனும் புவியும் வெளில விட்டது ஒரு இதாக இருக்குது எனக்கு.
யோசிச்சிட்டிங்களா?
ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் HARSHAL பட்டேல், சிமர்ஜித் சிங், ஜெய்தேவ் உன்னட்கட்டு எல்லாம் எடுத்திருக்காங்கல்ல.
ஏய் இதெல்லாம் அதுக்கு ஈடாம உணத் என்னடா உணத் கட்டலாம் சும்மா நெட்ஸில் போட்டு விளாட்றதுக்காக நீங்கள் எடுத்துட்டு என்ன வேலை பண்ணுறீங்க நீங்கள்?
நல்ல பிளேயர்னு ஒரு. சரி ஓகே, இது வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு எங்களோட ஐ மீன் ஸ்குவாடை சொல்லிட்டோம், எங்களோட மார்க்கையும் சொல்லிட்டோம்.
ஆ ஆ ம்.
நீங்களும் அப்படி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.